இந்தியாவில் எத்தனை பஞ்சாயத்துகள் உள்ளன? ஆப்ஷன் ஏ 2.4 லட்சம், பி 3 லட்சம், சி 5.1 லட்சம், டி 6.6 லட்சம். சரியான விடை ஏ 2.4 லட்சம். இந்திய ரயில்வேயின் போக்குவரத்து மண்டலங்கள் எத்தனை? Option A 10, B 16, C 17, D 20. சரியான விடை சி 17. மதுரையில் சென்னை உயர்நீதிமன்ற கிளை எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ 2000, பி 2001, சி 2002, டி 2004. சரியான விடை டி 2004. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் இஸ்ரோ தலைவர் யார்? Option A Abdul Kalam, B K Radhakrishnan, C Ravindran, D Annamalai. சரியான விடை பி கே ராதாகிருஷ்ணன். ஒரு ஆரோக்கியமான மனிதன் ஒரு நாளைக்கு எத்தனை முறை மலம் கழிக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ ஒரு முறை, பி 1 முதல் 2 முறை, சி 2 முதல் 3 முறை, டி 3 முதல் 4 முறை.
சரியான விடை சி 2 முதல் 3 முறை.